அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய தமிழர்களினுடைய கடைகளில் எப்படி களவு போகிறது, இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நுட்பமான முறையில் வந்து களவெடுப்பார்கள். அதை வந்து நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச விடயங்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இது கடைகள் நடத்துபவர்கள், அது புதிதாக கடை ஆரம்பிக்க விரும்புபவர்களுக்கு வந்து இது பிரயோசனமாக அமையும். அதனால் வந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வீடியோக்களை வந்து நீங்கள் பார்க்க முடியும். எங்களுடைய தமிழர்களுடைய கடைகளில் வந்து நான் நிறைய கடைகளில், அநேகமான கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருப்பவர்கள் வந்து அநேகமாக மொழி தெரியாதவர்கள் அல்லது கொஞ்சம் மொழி தான் தெரிந்தவர்களாக இருப்பவர்கள். ஆங்கில புலமை ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் பிரெஞ்சு மொழியை பொறுத்தவரை அவர்களுடைய பிரெஞ்சு மொழி என்பது வந்து சரியான குறைவாக இருக்கும். அதனை வைத்துக்கொண்டு சமாளித்து கொண்டு தான் அநேகமானோர் வந்து இங்கே தொழில் நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்றைய காலத்தில் இருக்கின்ற கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமானோர் வந்து இந்த இந்தியாவிலிருந்து படிக்க வந்திருப்பவர்களை ஒன்றில் வேலைக்கு எடுத்திருப்பார்கள். அது இந்த இலங்கையிலிருந்து வேறு வேறு விசாக்கள் இங்கே வந்துட்டு அதுக்கப்புறமாக 3 மாத விசா இல்லை 6 மாத விசா அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை தேடி கொண்டிருப்பவர்களை வந்து வேலைக்கு அமர்த்தி இருப்பார்கள். அவர்கள் தான் வேலையில் பணியில் இருப்பார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அவங்க வந்து அநேகமாக இந்த வெளிநாட்டில், அதாவது பிரான்ஸை பொறுத்தவரையில் இந்த கடைகளில் அல்லது இந்த பல்பொருள் அங்காடிகளில் வந்து களவெடுப்பவர்கள் 3 வகையாக பார்க்கலாம். அதாவது வந்து ஒன்று இந்த ரோமேனிய மொழி பேசுபவர்கள், இன்னொருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரெஞ்சு மொழி பேசுபவர்களாக இருந்தாலும் சொல்லி ஆப்பிரிக்க இனத்தவர்களாக இருப்பார்கள். அதை விட இன்னொருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதர வெளிநாட்டுக்காரர்கள், அதாவது வந்து ஈரான், ஈராக், அதே மாதிரி இந்த அரபு மொழி பேசுபவர்கள், இவர்கள் மூவரும் தான் அநேகமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸில் வந்து இந்த களவு வேலைகளில் ஈடுபடுபவர்கள். எல்லாரும் இல்லை, ஆனால் ஒரு சிலர் வந்து களவு எடுப்பதனால வந்து எல்லாருக்குமே வந்து அது கெட்ட பேராக அமைகிறது அப்படின்றதெல்லாம் அநேகமாக வந்து நாங்கள் வந்து அவர்களை வந்து குறிப்பாக குறிவைக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஒரு கடையில் வந்து மொழி பேசுபவர் வந்து மொழி கடையில் நிற்பவர் வந்து மொழி அறிவு இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து இந்த ரொமேனியா பகுதியை சேர்ந்தவர்கள் என்ன செய்கிறார்கள்னு சொன்னால் அநேகமான கடைகளை வந்து தனி ஒரு நபர் வந்து வர மாட்டார்கள். ஒரு 2 நபர் அல்லது 3 நபர் ஒன்றாக வருவார்கள். சில இடங்களில் 5 நபர்கள் ஒன்றாக வருவார்கள். வருகின்ற பொழுது 5 நபர்களும் 5 பொருட்களை வந்து ஒரே அடியாக எடுப்பார்கள். எடுத்து போட்டு ஒருவர் வந்து பில் கட்டுகின்ற பொழுது அல்ல ஒருவர் வந்து காசு கொடுக்கின்ற பொழுது மற்றவர் வந்து பின்னால் நிற்பார். நின்று கொண்டு அந்த பொருளை அப்படியே கொண்டு போகின்றதுக்கு ரெடியாக இருப்பார். என்ன காரணம்னு சொன்னால் நீங்கள் அதை கேட்கின்ற பொழுது இல்லை இல்லை அவர் காசு தருவார், அவர் காசு தராருன்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் அவர் வந்து அந்த காசை வந்து தர மாட்டார். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 5 பேரை நிற்கின்ற பொழுது 5 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பொருட்களை தங்களுக்குள்ள வச்சுக்கொண்டு அவர்கள் ஏற்கனவே திட்டம் போட்டுக்கொண்டு வந்திருப்பார்கள். இந்த கடையில் இப்போ இந்த நேரம் வந்து இவர் நிற்பார், இவருக்கு பாச தெரியாது, இவரை நாங்கள் சுற்றி கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு டெக்னிக்கில் தான் அப்படி வந்து அநேகமான கடைகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ருமேனியக்காரராம் வந்து களவு எடுக்கிறது வந்து அல்லது வந்து அவர்கள் சூறையாடுவது எடுப்பது கூடவா இருக்கும். நான் இதில் வந்து ஒரு வீடியோ வந்து இணைச்சிருக்கிறேன், நீங்கள் அதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓரளவுக்கு விஷயங்கள் விளங்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளிக்கூட பிள்ளைகள் அநேகம் வந்து பாடசாலை அருகில் இருக்கிற கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூட பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அந்த இனிப்பு எடுப்பது அல்லது வந்து ஜூஸ் எடுப்பதற்காக தான் வருவார்கள். வந்து எடுக்கின்ற பொழுது அந்த பள்ளிக்கூட பேக்கை வந்து முன்பக்கம் வந்து போட்டுக்கொண்டு திறந்து விட்டுட்டு வருவார்கள். திறந்து விட்டு வருகின்ற பொழுது பள்ளிக்கூட பேக்கில் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து 2-3 பேர் சேர்ந்துட்டு கைப்பினா ஒரு எல்லாருமே வந்து தூக்கி தூக்கி கொண்டு உள்ளுக்கு போட்டால் எல்லாருமே வந்து கவனிக்க முடியாது, எல்லாரையுமே கவனிக்க முடியாது. அதே நேரத்தில் எல்லாரையும் வந்து கேமராவிலையும் வந்து பார்க்க முடியாது. எடுத்து போடுவார். அது வந்து அந்த இனிப்பை தூக்கி போட்டு கொண்டு போவார். ஒரு ஆள் வந்து காசு பே பண்ணுவார், மிச்ச பேர் எல்லாருமே வந்து ஃப்ரீயாக கொண்டு வருவார். இதே வந்து என்ன சொன்னால் அந்த பள்ளிக்கூட நேரங்கள் அப்படின்ற பொழுது நிறைய பேர் ஒன்றா மாணவர்கள் வருகின்ற பொழுது கடையில் நிற்பகின்றவரும் வந்து அதை வந்து கவனிப்பது கஷ்டமாக இருக்கும். சில நேரங்களில் கேமராவில் பார்த்து விட்டாலும் ஆனால் அதை வந்து கேட்க முடியாது. என்ன சொன்னால் இவருக்கு அதை வந்து கேட்பதற்கான மொழி அறிவு ஆற்றல்கள் இல்லாமல் இருக்கும். இதனால தான் அந்த கடைகளில் இருக்கிற பொருட்கள் வந்து களவு போடுவது. இதே மாதிரி இந்த பிரெஞ்சு மொழி பேசுகின்ற ஆப்பிரிக்க இனத்தவர்கள் என்ன செய்வார்கள் சொன்னால் கடைக்குள்ளே வருவார்கள். கடைக்குள்ளே வருகின்ற பொழுது 4-5 பொருட்களை எடுப்பார்கள். அவர்கள் வருகின்ற பொழுது அவர்களோட ஆடைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிற ஜாக்கெட் எல்லாம் பெருசாக இருக்கும், அதுக்குள்ள வந்து பொக்கெட்டுகள் எல்லாம் இருக்கும். அதுக்கு ஏற்கனவே உள்ளுக்குள்ளே வருகின்ற பொழுதே சாமான்களை வந்து அடைஞ்சு கொண்டு தான் வருவார்கள். இப்போ ஓரளவான கடை, ஒரு சின்ன கடைன்னு சொன்னால் ஓரளவு கட்டுப்படுத்தலாம். கொஞ்சம் பெரிய கடையாக இருக்கின்ற பொழுது எங்களோட தமிழாக்கள் என்ன செய்கிறேன்னு சொன்னால் பெரிய கடைகளாக இருந்தாலும் ஒரு ஆள் இல்லை 2 பேர் தான் வேலையை வச்சுருப்பாங்க. அவ்வளோ பேர் எங்கே இப்போ ஒரே நேரத்தில் வந்து கணக்க பேர் வருகின்ற பொழுது கடைகளையும் வந்து கட்டுப்படுத்துவது கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். அப்போ கட்டுப்படுத்துகின்ற பொழுது ஒரே நேரத்தில் ஆப்பிரிக்க இனத்தவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் வந்து 1-2 பொருட்களை எடுப்பார்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியர் எடுப்பவர்களாக இருக்கலாம், அல்லது வந்து இந்த சிப்ஸ் ஐட்டங்கள் எடுப்பவர்களாக இருக்கலாம். இப்படியானவர்கள் என்ன செய்வார்கள்னு சொன்னால் ஏதாவது 2 பொருட்களை எடுத்து பொக்கெட்டில் வச்சு விடுவார்கள். பொக்கெட்டில் வச்சு கொண்டு 2 பொருளுக்கு காசு கொடுப்பார்கள். இப்போ பியர் எடுப்பவர்களாக இருந்தால் 5 பியர் எடுக்கிறாருன்னு சொன்னால் 2 பியரை பொக்கெட்டில் வச்சு போட்டு 3 பியருக்கு காசு கொடுப்பார். இப்படியான திருகதாளங்களை வந்து செய்வார்கள். திருவாளங்கள் செய்கின்ற பொழுது அநேகமான இந்த களவு வேலை எப்போ நடக்கும்னு சொன்னால் கடைக்குள்ளே வந்து சனம் கூடுதலான நேரங்கள் தான் இந்த கள்ள வேலை நடக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பிஸியாக இருக்கிற நேரங்களில் வந்து இவ்வாறான வேலைகளில் வந்து ஈடுபடுவார்கள். இதுகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணமாக இருக்கும் எங்களுடைய தமிழாக்களுடைய கடைகள் வந்து பூட்டுவதற்கு. என்ன சொன்னால் ஒரு பொருளை லாபம் பெறும் என்கின்ற பொழுது கடையில் வந்து நட்டம் பெறுகின்ற பொழுது அந்த அவ்வளவுமே வந்து இழப்பாக போகிறது ஒவ்வொரு தமிழ் கடைக்காரருக்கும். அதை விட இந்த அதை என்ன சொல்றது, சில பேர் கோயிச்சு கொள்ளக்கூடாது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உருது மொழி பேசுகின்ற வேற்று இனத்தவர்கள், அதாவது முஸ்லீம் மக்கள், முஸ்லீம் இனத்தவர்களும் சரி, இல்லை வேறு யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன செய்வார்கள், அவர்களும் இதே மாதிரி தான். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றில் போதையில் வருவார்கள். போதையில் வந்து நின்று கொண்டு சாமான்களை வந்து எடுத்து மெல்ல மெல்ல வைப்பார்கள், உடைச்சி சாப்பிட்டுவார்கள். ரெண்டு சாமான் எடுப்பார்கள், ஒன்றை வந்து சாப்பிட்டுருவார்கள், இன்னொன்றுக்கு வந்து பில் பே பண்ணுவார்கள், சிலருக்கு வந்து பே பண்ண மாட்டார்கள், சிலருக்கு வந்து விரட்டுவார்கள், ஏமாற்றுவார்கள்.
தங்கடப்பட்ட நாங்கள் ஒன்றுமே எடுக்கலை அப்படின்னு சொல்லி போட்டு தங்கடப்பட்ட வெளியில் வெளிக்கிட்டு போயிடுவார்கள். இந்த நேரங்களில் வந்து களவுகள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிற விஷயங்களை வந்து நாங்கள் காணக்கூடிய இருக்குது. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமான தமிழாக்கிற கடைகளில் வந்து இந்த கொலி சர்வீஸ் வந்து வச்சிருப்பாங்க. கொலி சர்வீஸ் வச்சிருக்கின்ற பொழுது இந்த கொலிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கொலி கொண்டு வந்து தர்ற லிவரசியம் கொண்டு வந்து தருவரும் வந்து அநேகமான இடங்களை வந்து கொடுக்கின்ற பொழுது டக்குன்னு வந்து அந்த ஸ்கேன் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அந்த QR கோட்டை வந்து ஸ்கேன் பண்ணுகின்ற போது சிலதுகளை வந்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அவர்களுக்கு அந்த லிவரசியம் கொண்டாடுறவருக்கு தெரியும் இது வந்து அந்த பாக்ஸுகளை வந்து டெலிஃபோன் இருக்கா, அதுக்கு என்ன சாமான் இருக்குன்னு சொல்லி ஓரளவுக்கு அவர்களுக்கு அந்த அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அனுபவத்தில் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் வந்து இப்போ தொலைபேசி வருகின்ற பொழுதெல்லாம் அதை பற்றி வந்து ஸ்கேன் பண்ணி அவர்களை எடுத்து தங்களோட பாட்டை இன்னொரு பேக்கில் போடுற மாதிரி போட்டுட்டு இப்போ எடுத்துக்கொண்டு போகின்ற பொழுது அதனுடைய நட்ட ஈடுகளை கூட நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில வந்து அநேகமான தமிழ் முதலாளிகள் இருக்காரு. இப்படியான களவு வேலைகளும் இடம்பெறுகிறது. அநேகமாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் களவு அப்படின்ற பொழுது பெரிய விதமான களவுகள்னா பெரிய பொருட்களை களவாடி கொண்டு போவதில்லை. இப்போ பெரிய பல்பொருள் அங்காடிகள் என்று சொன்னால் அல்லது வந்து இந்த டெலிஃபோன் கடைகள் அல்லது வந்து டிவிகள் விற்கிற அந்த பெரிய பல்பொருள் அங்காடிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாமானை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இன்னொரு சாமானை அந்த பொக்கெட்டில் போடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில எலக்ட்ரானிக் சாமான் விற்கிற கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் சாமானை செக் பண்ணுற மாதிரி உடைச்சி பெட்டியை பார்த்துட்டு அதனுடைய பார்ட்ஸை வந்து எடுத்து பொக்கெட்டில் போட்டு கொண்டு போவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நிறைய விதமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சில தமிழ் கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய கடைகளாக இருக்குது, நெரிசலாக கடையை போட்டிருப்பார்கள். 2-3 எங்களுடைய தமிழாக்கள் நிற்பார்கள். தமிழாக்கள் நிற்கின்ற பொழுது இந்த ரொமேனிய பாசை பேசுபவர்களோ அல்லது வேறவர்கள் வருகின்ற பொழுது எங்களோட தமிழ் பெண்கள் அநேகமானவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேன் பேக்கை வந்து பூட்ட மாட்டாங்க, திறந்து விட்டு தான் திரிவாங்க. தொலைபேசி எடுப்பார்கள், பேசுவார்கள், வச்சுட்டு திரிவார்கள். அப்படி செய்கின்ற பொழுது பின்னால் முன்னால் அதை கவனமாக உற்று நோக்கி விட்டு என்ன செய்வார்னு சொன்னால் இவருக்கு பின்னாலேயே வந்து இவர் என்ன செய்கிறார், நீங்கள் ஏற்கனவே அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, என்ன செய்கிறான்னு சொல்லி பார்த்துட்டு அப்படியே வந்து பேக்கில் மெல்லமாக கையை வச்சு can back எடுக்கிறது அல்லது வந்து அதுக்குள்ள காசு அந்த காசை அப்படியே சூடாடை கொண்டு போகிறது. இவர்களுக்கு தெரியாமலே சில நேரங்களில் கேன் பேக்கை வெட்டி அப்படி எடுத்து கொண்டு போகிற விஷயங்கள் கூட இடம்பெறுகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பிரான்ஸில் வந்து அநேகமாக நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதிலும் வந்து என்ன குறிப்பாக எங்களுடைய தமிழ் கடைகளில் வந்து தமிழ் கடைகளினுடைய உரிமையாளர்கள் நிற்கின்ற நேரத்தை தவிர்த்து வேலைக்காரர் நிற்கிற நேரங்கள்லாம் இந்த களவுகளுக்கு வந்து அநேகமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் முதலாளி அப்படின்ற பொழுது முதலாளிக்கு வந்து ஓரளவு கண்ணு கண்ணை விட்ட நிற்பார். அதே மாதிரி முதலாளி நிற்கிற நேரங்களில் வந்து கள்ள வேலை செய்பவர்கள் வர மாட்டார்கள். என்ன சொன்னால் முதலாளிக்கு அவருக்கு ஒரு அனுபவம் இருக்கும். அனுபவம் இருக்கின்ற பொழுது அவர் என்ன செய்வார், ஒருவர் வருகின்ற பொழுது போகின்ற பொழுது முதலாளி அந்த அனுபவத்தை வச்சுக்கொண்டு கண்டுபிடிச்சு விடுவார், இவர் கள்ளனா நல்லவனான்னு சொல்லி. ஆனால் வேலைக்கு நிற்கிறவர் வந்து ஒன்று வேலைக்கு நிற்பவர் வந்து தனக்கு மாதம் முடிய சம்பளம் வந்தால் சரி அப்படின்ற நோக்கத்தோடு தான் வேலைக்கு நிற்பவர் நிற்பார். அதனால அவருக்கு வந்து அது என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை. சில நேரங்களில் கேமராவில் பார்த்துட்டோ அல்லது வந்து எதேச்சியாக நாங்கள் வருகின்ற பொழுது பாரு நான் கள்ள வேலை நடக்கின்ற பொழுது கேட்டா பொழுது இல்லைன்னா நான் அதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன், அவர் என்ன செய்யறான்னு சொல்லி பார்த்தேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இல்லை கேமராவில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இல்லைன்னா நான் கவனிக்கலையான்னு சொல்லி சொல்லுவார்.
இப்படியான நேரங்கள் தான் இந்த தமிழ் முதலாளிகள் வந்து அளவுக்கு அதிகமான நட்டத்துக்கு ஒரு தொழில் வியாபாரம் போவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், முதலாளிகள் வந்து வேலைக்காரரை நம்பி, நான் ஏற்கனவே சொல்ல வீடியோகளில் சொல்லியிருக்கிறேன், வேலைக்காரரை நம்பி நாங்கள் தொழிலை தொடங்கிவிட்டு அவர்கள் வந்து தங்களுடைய இன்னொரு வேலைகளையோ அல்லது இன்னொரு கடைகளையோ அல்லது வந்து வேறொரு விஷயத்தில் நிற்கின்ற பொழுது வேலைக்காரர் வந்து அவதானம் இல்லாமல் தங்களுக்கு என்ன மாதம் முடிஞ்ச சம்பளம் வந்தால் சரி அப்படின்ற வகையில் நடக்கின்ற பொழுது இவ்வாறான இழப்புகள் வருது. அதனால் நிறைய அநேகமானோர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய தமிழர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் வேலைக்காரரை நம்புவதை விட தாங்களே அந்த இடத்துல வந்து முற்று முழுதாக இன்றைய காலங்களில் நிற்கிறார்கள். என்னன்னு சொன்னால் வேலைக்காரர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காசுகளில் வந்து அவதானம் இருக்க மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் சாமான பார்க்குறதில்ல. அதே மாதிரி களவுகள் போவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் நிறைய கடைகள் பூட்டியவர்களை வந்து இது சம்மந்தமாக கேட்டீங்கன்னு சொன்னால் அது இந்த தொழில்களை நட்டம் வந்ததால் இந்த களவு போன விஷயங்கள் வந்து சம்மந்தமாக யாரிடம் கேட்டீங்கன்னு சொன்னால் இவ்வாறான விஷயங்கள் அநேகமாக இடம்பெற்று அதில் முக்கியமான காரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை செய்கிற ஆட்களினுடைய அவதானமின்மை தான். ஏன்னு சொன்னால் அநேகமான கடைகளை வந்து கேமரா பூட்டிருக்கும், கேமரா வந்து பார்க்கல, டிவியை பார்க்கல, அவர்கள் தங்களுடைய தொலைபேசியை பார்த்து கொண்டு போகல, இல்லை தொலைபேசியை பேசி கொண்டு இருப்பார்கள், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்காத காரணங்களால் தான் இந்த களவுகள் அளவுக்கு அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் கூடவா இருக்கிறது. இதனால் தான் அநேகமான எங்களுடைய தமிழர்கள், தமிழ் வளர்ந்து வருகின்ற முதலாளிகள் அண்மை காலங்களில் வந்து நட்டத்தை எதிர்நோக்கி நட்ட பாதையில் வந்து பயணிக்கிறதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அனுபவத்தையும் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு விஷயத்தோடு சந்திக்கின்றேன்.